எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பகால இரத்த சோகை குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? பெண்கள் அதிகமாக இரத்த சோகையால் தான் பாதிக்கப்படுறாங்க. அதிகப்படியான பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் இரத்த பற்றாக்குறை இருக்குது. கர்ப்ப காலத்தில் கண்டிப்பாக சரியான அளவு இரத்தம் பெண்களின் உடல்ல இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். உங்களுக்கு இரத்த சோகை உண்டாகுமா என்பதை இந்த ஒரு சில அறிகுறிகள் மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம். அது என்னன்னு பார்த்தோம்னா, முதல் பிரசவத்துல அதிக இரத்தப்போக்கு, இருபது வயதிற்கு முன்னர் தாயாவது, குறைவான உணவு சாப்பிடுவது, இரும்புச்சத்து உள்ள உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது, மாதவிடாயின் போது அதிக இரத்தப்போக்கு, மிக குறைந்த கால இடைவெளியில் இரண்டாவது குழந்தை, விட்டமின் சி உணவுகளை குறைவாக உண்பது. அடுத்ததா உங்களுக்கு இரத்த சோகை இருப்பதை இந்த சில அறிகுறிகள் வெளிப்படுத்தும். அது என்னன்னு பார்த்தோம்னா, தலை சுற்றல், தலைவலி, மூச்சு விடுவதில் சிரமம், நெஞ்சுவலி, எரிச்சலடைவது மற்றும் கவனமின்மை, வெள்ளை நிறம் கொண்ட கண்களின் அடிப்பகுதி, மேலெண்ணம் மற்றும் நகங்கள், ஸ்பூன் வடிவில் நகங்கள் இருப்பது. நீங்கள் உங்கள் கர்ப்பத்தை உறுதி செய்து கொள்ள முதல் மாதம் மருத்துவரிடம் பரிசோதனை பரிசோதனைக்கு செல்லும் போதே அவங்க உங்களின் இரத்தத்தின் அளவை பரிசோதனை செஞ்சிருவாங்க. நீங்கள் இரும்புச்சத்து மற்றும் விட்டமின் சி நிறைந்த உணவுகளை உண்பதன் மூலம் இதனை நிவர்த்தி செய்யலாம். சிறிதளவு இரத்த குறைபாடு இருந்துச்சுன்னா அதுக்காக நீங்க பயப்பட தேவையே இல்லை. உரிய சிகிச்சை எடுத்துக்கொண்டாலே போதுமானது. ஆனா அதனை கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா, நீண்ட நாட்கள் விட்டு விட்டுட்டீங்கனாக்கா அது ரொம்ப ஆபத்துல போய் முடியும். நீங்கள் இரத்த சோகையால அதிகம் பாதிக்கப்படவில்லை என்றால் அது குழந்தையை எந்த விதத்திலும் பாதிக்க போறது கிடையாது. நீங்கள் கர்ப்பத்தின் ஆறு மாதம் வரை இரத்த சோகையை சரி செய்யாமலே வச்சிருந்தீங்கனாக்கா அது குழந்தை அதாவது குழந்தை வந்து குறை குறைந்த உடல் எடையோட பிறக்க காரணமாயிடும். மருத்துவரின் ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது மிகவும் நல்லது. இரும்புச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிடணும். உணவுகளை தவிர்க்காம இருக்கணும். மாதுளை, பீட்ரூட், முட்டை, திராட்சை, மீன், ஸ்ட்ராபெரி, ப்ரக்கோலி, ஆரஞ்சு ஜூஸ் ஆகியவற்றை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. ஒரு சில உணவுகள் வந்து இரும்புச்சத்தை உடல் உறிஞ்ச தடையாக இருக்கும். அது என்னன்னு பார்த்தோம்னா, காஃபி, டீ, சோயா இது ஆகியவற்றை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டீங்கனாக்கா, இப்போ காஃபி டீ ஏதாவது குடிச்சிங்கனாக்கா ஒரு இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு இரும்புச்சத்துள்ள உணவுகளை சாப்பிடுவது மிகவும் நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.